இறைவனுக்கு நன்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சத்து மாவு வறுத்து அரைச்சின்னு வந்து சலிச்ச பிறகு ஒரு திப்பி வரும்ல, அந்த திப்பி ரொம்ப நாளாக அதை அப்படியே சரி நம்ம குப்பையில் நெத்து போட்டுடலான்னு ஒரு கவரில் போட்டு கட்டி வச்சுருந்தேன். அது வந்து இப்போது கடவுள் திடீர்னு இந்த மாட்டுக்கு எடுத்துன்னு போய் வெயின்னு ஞானத்தை கொடுத்தாரு. அதனால் வந்து தண்ணி இது கொஞ்சம் ஊற்றி நல்லா கரைச்சி நம்மளை விட நம்ம குழந்தைங்கிட்ட கொடுத்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அருண் இதை எடுத்து போய் மாட்டுக்கு வைடான்னா அவனுக்கு தோணும். நம்ம என்ன பழக்கப்படுத்துகிறோமோ அதுதானே அவங்களுக்கு வரும்.
வா.
நம்ம என்ன செய்கிறோமோ அதை தான் அவங்க பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அதை செய்ய ஆரம்பிப்பாங்க. நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20, 25 வருஷம் நம்ம எப்படி அவங்கள வளர்க்குறோமோ அதுதான் அவங்களோட அடுத்த வாழ்க்கையாக இருக்கும். தயவு செஞ்சு நம்மளை விட நம்ம குழந்தைங்களுக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுங்க.
கரைச்சி வைக்கலாம்.
இதை எடுத்துன்னு போய் மாட்டுக்கு வச்சு கரைச்சி உடனே அது நல்லா குடிச்சிச்சா, அது குடித்த உடனே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பா பா.
ஒரு உயிருக்கு இன்றைக்கி பசியாற்ற முடிஞ்சதில்ல, அது கடவுள் அதுக்கு வாய்ப்பு கொடுத்தார்ல. இந்த மாதிரி உலகத்தில் கண்ணுக்கு தெரிகிற எல்லாருக்கும் முடிஞ்ச வரையும் உதவி பண்ணலாம் நம்ம.